கூட்டணி என்பது கடைசி வரைக்கும் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி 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 போய் அஞ்சு சதவீதம், ஆறு சதவீதம், ஏழு சதவீதம் வாங்கி கடைசி வரைக்கும் அவருடைய பொருளாதாரத்தை சுரண்டி, அவருடைய உழைப்பை சுரண்டி, அவருடைய வாழ்வாதாரத்தை சுரண்டி நடுவீதியில் கொண்டு விடுவது அரசியல் அல்ல. எப்படியாவது அதிகாரத்தில் அவர்களை அதிகாரத்தில் அமர்த்தி குறைந்தபட்சமாக நமது கோரிக்கைகளை, குறைந்தபட்சமாக நமது மக்கள் இழந்த உரிமைகளை மீட்டு பெறுவதுதான் அரசியல். அப்படிப்பட்ட அரசியலை அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார். ஒட்டுமொத்தமாக எட்டு கோடி மக்களுடைய பிரதிநிதி இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ, எட்டு கோடி மக்களுடைய பிரதிநிதி இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ. ஆனால் எட்டு கோடி எம் எட்டு கோடி மக்களுக்குமான ஒரே பிரதிநிதியாக நின்று தமிழர்களுக்கு எதிரான எல்லா தீர்மானங்களையும் அங்கே சட்டசபையில் ஒற்றை மனிதனாக நின்று போராடி தடுத்து இன்றைக்கு பல உரிமைகளை மீட்டிருக்கிறார். அதெல்லாம் பேசணும்னா காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் மேடை போட்டு பேசலாம். அப்படிப்பட்ட அவ்வளவு உரிமைகளை, தமிழர்களுக்கான உரிமைகளை மீட்டுக் கொண்டிருக்காரு. சும்மா தெருமூக்கில் நின்றுக்கிட்டு அப்படியே வீரவசனம் பேசிட்டு நான் வந்தா ஒரே நாள்ல அதை பிடிக்கிறேன் இதை பிடிக்கிறேன்னு பேசுறதுக்கு அது அரசியலே கிடையாது. என்ன செஞ்சீங்க? பதினைந்து ஆண்டுகளாக இந்த களத்தில் இருந்து இந்த மக்களுக்காக செய்த ஒரே ஒரு காரியம், ஒரே ஒரு நல்ல காரியம், மக்களை அணி திரட்டுவது மட்டும் முக்கியமல்ல, மக்களை அரசியல் படுத்தணும், மக்களை அரசியல் படுத்தணும், மக்களுக்கு அதிகாரத்தை வழங்கணும், அதுதான் அரசியல். அந்த அரசியலை தொடர்ந்து அண்ணன் வேல்முருகன் அவர்கள் செய்து வருகிறார்.